ஓ சரியா பாதவி? ஆ ஆரம்பிப்போமா?
ஓகே. ஓகே.
ஓ, அனைத்து உறவுகளுக்குமே
எங்கள் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ வழக்கமாக சொல்கிறது தான் நானும் மகளும் எங்களுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். பாதவி என்ன தெரிவித்துக் கொள்கிறீங்க?
அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேறு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
நான் கென நாளாக இந்த வீடியோக்குள்ள வரையில.
அதால் தான் நான் இப்போ அந்த வீடியோக்குள்ளே பூடுறதுக்கான காரணம். என்ன எல்லாருமே மறந்து கொண்டு போகிறாங்க அப்படியா சொல்கிற? ஓ, நாங்கள் வந்து இப்போ எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்மடு நாவல் நகர்னு சொல்லக்கூடிய சம்புக்குளம், கல்மடு சம்புக்குளம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறோம். அப்போ வழக்கமாக எங்களுடைய உறவுகள், வெளியில் உள்ள உறவுகள் அவர்களுடைய இப்போ வெளிநாடுன்னு சொன்னால் அங்கங்கே தனித்தனியாக இருப்பினும் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன்னா, நான் இப்போ வேறு ஒரு ஆண்டு நினைவோ இதுக்கோ ஒரு மக்களுக்கு சாப்பாடு வழங்குறேன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து செய்ய முடியாது. அப்போ அதை வந்து எங்களுடைய பகுதியில் எங்களோட கிராமங்களில் இருக்கிற உறவுகளுக்கு வந்து ஒழுங்குபடுத்தி செய்கிறேன்னா அதில் வந்து ரங்கன்குடியிருப்பு, கல்லாறு, அதே மாதிரி முரசமோட்டை, ரெண்டாங்கட்டை இந்த இடங்களுக்கு வந்து வழங்கி கொண்டு வந்தோம்னா அப்போ இந்த பகுதியிலையும் அதை வந்து கொடுக்கலாம். ஒரு ஆள் அதை ஒழுங்குபடுத்தி ஏற்பாடு செய்து கொடுக்கறதுக்கு முன் வந்திருந்தால் இந்த கிராமத்துலேயும் கொடுப்போம். அப்போ இன்றைய தினம் இங்கே உள்ள மக்களை வந்து சமைக்காதீங்க, சமையல் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இங்கே வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த இடத்துல அந்த சமையல் வந்து வழங்கக்கூடிய மாதிரிக்கு. அதோடு சேர்த்து ஏழாலையிலிருந்து செல்லத்துரை நல்லம்மா அவர்களின் நினைவாக ஒரு உடுப்பு 10 சரம், 10 சோட்டி, 10 பெட்ஷீட், 10 டவல் இதை வந்து கொடுத்து விட்டுருந்தா இங்கே உண்மையிலேயே தேவையுடைய உறவுகளுக்கு வந்து வழங்குங்கன்னு சொல்லி அப்போ அதையும் இதில் கலந்து கொள்கிற மக்களை பார்த்து தேவையுடைய ஆட்களுக்கு வந்து வழங்குவோம்ன்றதுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். அதோடு சேர்த்து சின்னத்துறை சித்திரவடிவேல் 22 நவம்பர் 22 முதலாவது ஆண்டு சின்னத்துறை சித்திரவடிவேல் என்று சொல்லக்கூடியவருடைய முதலாவது ஆண்டு லண்டன்ல இருந்து குமுதா மகள் குமுதா, மருமகன் சிவதாஸ் பேரப்பிள்ளைகள் இவர்களால் வந்து வழங்கப்பட்ட நிதியில் இங்கே வந்து இந்த இடத்துல வந்து 150 பேருக்கான ஒரு சைவ சமையலை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். சின்னத்துறை சித்திரவடிவேல் அவர்களுடைய 22 நவம்பர் அவருடைய முதலாவது ஆண்டு. இந்த முதலாவது ஆண்டில் வந்து சமையல் வந்து வழங்க சொல்லி சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ அங்கே உள்ள உறவுகளுக்கு இந்த சமையல் வழங்குறது எங்களுடைய இப்போ ஒரு ஆண்டு நினைவு 31 இதுகளில் வந்து மக்களுக்கு வந்து சமைச்சு சாப்பாடு வழங்குறது. இப்போ ஊரில் இருந்தால் அதை வந்து செய்வினோம். அப்போ அவை வெளியிடங்களில் இருக்கிறபடியாக எங்கள்கிட்ட வந்து தந்து அதை வந்து செய்கிறது. அப்போ ஒவ்வொரு ஒரு கிராமங்கள் இருக்குது, 4 கிராமம் இருக்குது, 4 கிராமத்திலையும் மாறி மாறி ஒழுங்குபடுத்துறது. அப்போ இன்றைய தினம் இந்த இடத்துல வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். இது புது இடம். வாங்க இன்றைய வழங்க வேண்டிய உதவியை வந்து வழங்கலாம். என்ன
அப்பா பாட்டு படிக்க போகிறேன்.
பாட்டு வேணாம் பாதவி, வா போய் உதவியை கொடுப்போம், பிறகு படிப்போம். ரைட், இதை எடுங்க. இதுதான் அந்த உடுப்பு ஐட்டமா.
ஒரு போட்டுங்க. எங்க அங்க
சரியா வாங்க.
வீடோ கொடுக்கக்குள்ள வந்து பாருங்க நீங்க.
இல்லை, இது உண்மையிலேயே கணக்கு, இது என்னென்னு சொல்கிற உண்மையிலேயே தேவையுடையாக்கள் நீங்களாம் உணர்ந்து இப்போ கிடைச்சதை கொண்டு வந்திருக்கிறேன். இது மாதிரி வேறு வேறு வழங்கேக்கில் கொண்டா தருவேன். ஓ வணக்கம் அம்மா, நீங்கள் கேட்ட மாதிரி செய்தாச்சா இல்லையா?
நல்லா பொறுக்குற
இவ வழக்கமாக கேட்குற வேறு இங்கே சமையல் வந்து வழங்குங்கண்டு.
நான் கேட்கறது நான் தான் கேட்குறேன், நீங்கள் சொல்லாதீங்க. எனக்கு
நீங்கள் தானே, உங்களுக்கு தானே குழாக்கிணறு அடிச்சிட்டு இருந்தேன் நான்.
தெய்வம் எனக்கு. நேர கேட்டுட்டீங்களே, பாத்தீங்களே. நான் தான் கதைச்சு கொடுத்தேன் உங்களுக்கு. நீங்கள்
சாப்பாடு இங்கே வழங்குங்கண்டு. உண்மையிலேயே அதை வந்து நான் ஒழுங்குபடுத்தி செய்கிறதுக்கு ஒரு ஆள் பொறுப்பாக தேவை. அதை நாங்கள் சொன்னோன்னே இந்த இடத்துல ஒழுங்குபடுத்துங்கன்னா இப்போ இந்த அக்கா வந்து பொறுப்படுத்திருக்கிறா. ஓகேயா இருக்குது. இப்போ இதோட 4 கிராமம் இருக்குது. மாறி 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 சாப்பாடு வந்து வழங்கலாம். ஓ ஐயா, என்ன ஐயா என்ன?
ஒத்துழைப்பு தருவோம்.
ஆ ஓ ஓ அந்த மக்கள் ஒத்துழைப்பு தான் இருக்குது. என்ன அந்த கல்லாரை பொறுத்த மட்டும் அங்கே உள்ளவங்க சேர்ந்து சமைச்சு எல்லாம் செய்வாங்க, பிரச்சனை இல்லாமல். அதே மாதிரி ரங்கன் குடியிருப்பும் அதே மாதிரி.
ஓ நாங்க இவ்வளவு நாளா செய்யல, நீ ஓ செய்வோம்.
அப்போ அது செய்வோம்.
எங்களுக்கு மாதம் மாதம் எங்களுக்கு சாமான் பொறி தந்து சாப்பாடு தாங்க.
போதி ஏன
சாப்பாடு மட்டும்
சாப்பாடை மட்டும் கொடுக்காம சாப்பாடையும் கொடுத்து சாமானும் கொஞ்சம் ஆக்களை பார்த்து கொடுக்கறது.
போதி போதி போதி.
எல்லாரும் பண்ணா கஷ்டப்பட்டாங்க.
பேர் கிராமத்தில் உள்ள மக்களுக்கும் வந்து இதுவும் வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஒரு கிராமம் தான் இந்த கிராமம். அப்போ இங்கே உள்ள மக்களுக்கும் பொதி வளங்கள் நிகழ்வு வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லினோம். எத்தனை குடும்பங்கள் இருக்கிறோம்?
இதுல எங்க 350 கிட்ட இருக்கு.
ஆ
கல்யாணம் செய்தா எல்லாம்
தேவையுடைய குடும்பங்கள்
அதை நாங்கள் லிஸ்ட்ல எடுத்தார்.
லிஸ்டில் எடுங்க பார்ப்போம்.
கொடுத்தார்.
அப்படி கட்டம் கட்டமாக கொடுப்போம்.
ஒரே ஆக்களுக்கும் இல்லாம காய்ச்சிக்கன்னா கட்டம் கட்டமா ஒவ்வொரு ஆக்களும் கொடுத்து கொண்டு எல்லாருக்குமே மாறி மாறி கட்டம் கட்டமா
சொல்ல போனா 90 வீதமானாக்கள் கூலி தொழில் தான் செய்யறது. அரச தொழில் என்று இல்லை, எல்லாருமே கஷ்டப்பட்டாக்கள் தான்.
கட்டம்
ஆனா சம்புக்குளம் வந்து வறுமையிலும் வறுமைப்பட்டாக்கள் தான்.
இருக்கிறதா?
சம்புக்குளம்
நான் இது வரைக்கும் சம்ப குளமுகத்துக்கு இறங்கையில்
நான் உங்களுக்கு அன்னைக்கு வந்து காய்ச்ச நான் தானே, நீங்க என்ன சொன்னீங்க?
எல்லாமே கூலி தொழில் தான்.
சாப்பாடு நான் வாரேன்னு சொன்ன நீங்க.
கூலி தொழில் வேலை வெட்டியும் இல்லை, மழை இல்லாத.
எனக்கு தெரியாது இவ்வளோ பேர் இதுக்குள்ள இருக்கிறீங்கன்றது. நான் அப்படியே இழுத்துக்கொண்டு
அதான் நீங்க அப்புறம் எங்களை தாண்டி போறீங்க, நாங்க முன்னுக்கு இருக்கிறோம்.
பட்ட சனம் இருக்கு, வறுமையிலையும் வறுமை தானே நிறைய இருக்கு சம்பு குளத்துக்குள்ள. உங்களுக்கு எடுத்து பட்டியல் தான்.
சரி செய்வோம். இனி சம்புக்குளமும் என்னுடைய பேர் லிஸ்டில் வருதா? கீழே வச்சா தான் அவர் சாப்பிட்ற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்குமா? எங்க பார்ப்போம்.
இப்படி அடிச்சா தொய்யுமா இது அடிச்சால?
இப்போ இது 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 செய்ய பார்க்கும், அதான் உண்டு. போடு. ஆ 10 சரம், 10 சரம் 10 சோட்டி, அப்படியா? 10 சரம் 10 சோட்டி பெட்ஷீட், 10 பெட்ஷீட் 10 இது இருக்குது. உண்மையிலேயே இங்கே இருக்கிற ஆக்கள் எல்லாம் தேவையுடைய ஆக்கள்லாம் அதுலேயே நீங்களே ஒத்துழைச்சு உண்மையிலேயே வேலுக்கு அதை கொடுங்கன்னு சொல்லி ஒத்துழைச்சு.
அவைகளுக்கு தெரியும், தெரிவு செய்து கொடுக்குறோம்.
ஆ
அவைகளுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், யாருக்கு கொடுக்கணும் தெரிவு செய்து கொடுக்குறோம்.
ஓ இனி இல்லைன்னா கஷ்டத்தில் இருக்கிற ஆக்களுக்கு அதை கொடுங்க. அப்படி கொடுத்து கேட்க
நான் உங்களுக்கு அந்த பட்டியலின் படி தாரேன். நீங்க அவைய வீட்டை போய் பார்த்துட்டு நீங்க கொடுங்க, எங்களுக்கு தர வேணாம். எல்லாருக்கும் யார் யாரு கொடுக்கணும்னு தெரிவு செய்து நான் தரேன். சரியா?
எனக்கு என்ன சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் பொருளாக வந்து கிடைக்கும், கொண்டு போகிறது இல்லை, அதை வந்து ஏன் கொடுக்குறதே இல்லைன்னாங்க. கொண்டு போனால் பிரச்சனை வரும், சண்டை வருமன்றதால. இப்போ மற்ற ஆக்களை எனக்கும் தான் எனக்கும் தாண்டா ஒன்றும் செய்யலாம் போயிடும்,
பட்டியல் அடுத்த முறை அவையில விட்டு அப்படி அதை நாங்கள் ஒழுங்கு செய்து தரோம் உங்களுக்கு.
வேறு வேறு ஆக்களை கொடுக்குறோம். அப்படி நீங்கள் அதை ஒரு நிர்வாகப்படுத்தி செய்தீங்கன்னா அது ஓகே இருக்கும்.
ஓ, நான் செய்வேன்.
2 கிலோ அரிசியோ 3 கிலோ அரிசியோ எல்லாருக்கும்
ஏதோ அதைத்தான் நான் சொல்றேன்.
இப்போ என்ன நடக்கிறதுன்னா எங்களுக்கு
எல்லாரும் சண்டை பிடிக்க மாட்டேன், அதைத்தான் நான் சொல்றேன். 50 பேர்த்துக்கு கொடுத்து அடுத்து அவையெல்லாம் தெரிவு செய்து கொடுக்குற ஆட்களுக்கு அப்படி வேணாம். அதை விட எவ்வளவோ ஏழைகள் இருக்கு. சரி, அதை தெரிவு செய்து கொடுக்க வேணும். யாரோ ஒருத்தர் உதவி செய்கிறத உண்மையிலேயே கஷ்டப்பட்டவனுக்கு சேர வேணும். அது விளங்குதா?
ரைட். அப்படி நீங்கள் அப்படி உறுதியாக தெளிவாக இருந்தீங்கன்னு சொன்னால் செய்வோமா?
தெளிவா நான் நிற்பேன். நான் என் உயிருக்கு வரைக்கும் ஐயா இந்த கிராமத்துக்குள்ள நான் மாதர் சங்கத்தாலே எவ்வளவோ செய்திருக்கேன்னு, எப்படி செய்தேன்னு எனக்கு தெரியும், பழைய ஆட்களுக்கு தெரியும்.
நேர்மையாக செய்திருக்கிறீங்க.
நீங்க வெளிப்பட கேளுங்க எல்லாருக்கும். பொது சொத்து எங்கட இதாவது நான் எடுத்திருக்கேன்.
ஓ ஓ உங்களுக்கு தெரியல என்ன பார்த்தீங்களா
கேளுங்க, உங்களை பட்டியல் போக இல்லை, உங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லை, பேசாம இருங்க. உங்களுக்கு
ஐயா? ஒன்றும் கொஞ்சம் யோசிக்காதீங்க, கட்டம் கட்டமாக கிடைக்கும். இப்போ நம்மளால் கிடைக்கிறத கொடுக்குறது. இங்கே முதல் தடவை கொடுக்காட்டி நீங்கள் அதுக்காக குழம்பாதீங்க, அடுத்த தடவை கொடுக்கக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும்.
என்னட்டு வரும் நல்லா இருக்கும்.
அப்போ எது எது வருதோ அது.
தம்பி, நீங்கள் நான் பட்டியல்
எவ்வளவு மினக்கட்டு இந்த மாலையை கட்டி இருக்கிறேன் பாருங்க, எவ்வளோ பெரிய மாலை உண்டை ஆறுது கட்டுனது.
நாங்க தான்
ஆ பூ ஆஞ்சு. ஓ ஓ ஆ இல்லை இல்லை பிரச்சனை இல்லை, அப்படி கட்டுங்க நீங்கள். இதுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்தை எதிர்காலத்தில் செட்டப் பண்ணுங்க.
நீங்க பாத்திரங்கள்லாம் தந்தீங்கன்னா
பாத்திரங்களும் காணாதோ? காணாதா பாத்திரம்?
ஓமா, இந்த லூகாஸ் கட்டி
ரைட்.
நான் செய்கிறேன்.
ம் சரிதானே? ம்
கவனமா கீழே.
ம் சரி.
ரெண்டு பேர் போட்டாக்கணும்.
ஓ, 2 பேர் போட்டாக்கணும். ஓகே, சரிதானே?
வந்து
ரைட். அப்போ இந்த சரம் இதுகளை வந்து இங்கே ஒரு பொறுப்பான ஒரு ஆள்கிட்ட வந்து வழங்குறேன். அப்போ அவர்கள் வந்து பார்த்து தேவையுடைய மக்களுக்கு அதை கையளிப்பினம் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஓ, சாப்பாட்டை நீ இலையை போட்டு ஒரு பந்தியை வச்சு விட்டா சரியா? நல்ல செட் ஒன்று இருக்குது என்ன சமைக்கக்கூடிய மாதிரிக்கு. என்னம்மா அம்மாவுக்கு என்ன நடந்த கை
கையில பங்கர்ல விழுந்து முடிஞ்சது.
பங்கரில் முறிஞ்சதா?
விழுந்து முடிஞ்சது.
கதைச்சிட்டு வந்து மூட்டை
என்ன விஷயம் தொடர்பாக காய்ச்சினாங்க?
பள்ளிக்கூடம் படிக்கிறாரு, ஏல் படிக்கிறாருன்னு சொல்லி வந்து கதைச்சேன். ஃபோன் நம்பர்
அவர் என்ன வேலை செய்கிறார்?
கூலி வேலை தான் செய்கிறேன்.
நினைக்கிறத விட வந்து அமையும். சில பேருக்கு வந்துடுவாங்களே என்ன சக்கண்டு. நான் பார்க்குறேன், எடுத்து போட்டு சொல்கிறேன். உண்மையிலே தேவையுடைய ஒரு ஆள். உங்களோட சொந்தக்காரரா?
இல்லை பழக்கம்.
ஒரு நாளைக்கு அதை ஒரு கம்ப்ளைண்ட் அவர்.
இல்லை இல்லை இல்லை, சொந்தம் இல்லை பழக்கம்.
யூனிவர்சிட்டி படிக்கிற பிள்ளைகள்ண்டா இப்போ யூனிவர்சிட்டி படிச்சுட்டு இருக்கிறவ எத்தனை 3 வருஷம் முடிஞ்சு.
சரி, இந்த கொண்டு பஸ் வந்துட்டு உங்களுக்கு.
சரி பார்ப்போம். அப்போ கேட்போம். நீங்கள் எனக்கு இப்போ ஒரு வாழை இலையிலையா போட போகிறீங்க?
ஓ ஓ மற்றதென்ன இந்த இவன் வீட்டை வாகனம் இருக்கு.
ஓ ஆ,
ஆனால் அவன் வீடு நீங்கள் ஒருக்கா போய் பாருங்க, சுவர் எல்லாம் அந்த இவன் வீட்டை மண் வீடு தான்.
ஆட்டோ வீட்டில்
அந்த வீடு சுவரெல்லாம் இடிஞ்சு அந்த ஒரு சைட்டில் முட்டு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ அன்றைக்கே நான் உங்கள்கிட்ட வந்து கதைக்க கொண்டு வந்தேன்.
என்ன வாகனம் இருக்குது?
அது என்ன பெரிய அந்த மெட்டா இருக்குது. அந்த வரசாட்டி நான் ஒன்றும் கொடுக்கல. அன்றைக்கு வந்ததை கூட நான் அவைக்கு கொடுக்கல. ஆனால் அந்த நிலைமையில இருக்கிறாங்க. நீங்கள் பாருங்க. நான் வாகனம் ஆக்களை கொடுத்துட்டேன் ஒரு
ஆ, இதுதான் உங்களோட சொந்த இடமும்? ஆ, அது என்ன வீடு பொறிஞ்சு போயிருக்கு அப்படியோ?
தடி வச்சு கொண்டு கொடுத்துருக்கா பாருங்க. வந்து நம்ம பொய் சொன்ன வந்து வரக்கூடாது தானே.
இல்லை, நான் கணவருக்கு சரி
இந்த குடும்பத்தில்
இப்படி செய்தால் நடைமுறைப்படுத்த மாட்டேன்.
ஓ, அப்படி நாங்கள் செய்து தர நீங்கள் என்ன செய்யலாம்? அதை கொள்வனவு செய்து நீங்கள்
மதியம் ஒரு சாப்பாடு ஒன்று தந்தாங்க, சாப்பிட்டேன்.
இப்போ 1 கிலோ பச்சை அரிசிக்கு ஒரு 1/4 கிலோ வல்லாரை காய வச்சு 1/4 கிலோ வல்லாரை போட்டு மாத்திரிக்கிறது. அதை பக்கெட் அடைக்கிறது.
ஆ ஆ மூட்டை வாரன், பக்கத்து வீடு தானே, வாரன் பார்ப்போம். என்னால் ஒரு முடிஞ்ச உதவியை பெற்றுத்தாரண்ணா. ம், நீங்கள்
இனி கறி
கச்சான் இதெல்லாம் போட்டு அழிஞ்சிருச்சு வெள்ளத்தோட.
கச்சான் போட்டு அழிச்சிட்டேன்.
இலங்கை கறி இலங்கை கறி
ரைட். அப்போ ஒவ்வொரு ஏரியாவில் வந்து ஒரு சமையலை வந்து ஏற்பாடு செய்கிறது. இது ஒரு 4வது கிராமமாக வந்து நான் இப்போ பொறுப்படுத்திருக்கிறது. இங்கேயும் சமையல் வந்து செய்து கொடுக்கலாம். அப்படி மாற ரொட்டேஷனில் ஒவ்வொரு தட்ட ஆண்டு நினைவுகள் அந்த கொண்டாட்டங்கள் வரைக்கும் நீங்களும் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய மக்களுக்கு வந்து இந்த சேவையும் வந்து ஒரு சிறப்பான சேவையாக இருக்கும். என்ன ஒரு நேர சமையல் வந்து வீட்டில் செய்கிறது ஒரு பெரிய காசை வந்து கொண்டு போகும். இலங்கையில் உள்ள மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை அன்றாடம் கூலி வேலைக்கு போய் அதை மிச்சப்படுத்த முடியாமல் சமையலுக்கு தான் அதை செலவழிக்கலாம்ன்றது. அப்போ இது இப்படி ஒரு மதிய சமையல் இங்கே வந்து ஏற்பாடு செய்ய அவை அன்றாடம் உழைக்கிறதுல ஒரு பகுதி பணத்தை வந்து மிச்சம் பிடிக்கக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். அப்போ இப்போ சாப்பாடு வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அங்காலையும் வெளியே மாக்கள் இருக்கிறோம். வேறு ஆக்களும் வந்து இப்போ நாங்கள் போனதுக்கு பிறகும் வந்து நிறைய உறவுகள் சாப்பிடுவினோம். அதுதான் எல்லா இடத்துலையுமே வந்து நடக்கிறது. ஒரு சில உறவுகள் வந்து இந்த கேமராக்குள்ளே வர்றதை வந்து விரும்புறது இல்லை. அப்போ அந்த உறவுகள் எல்லாம் வந்து சாப்பிடுவினோம். சந்தோஷம். அப்போ வலிக்கிடுவோமா பாதவி? ஓகே சரி அக்கா. அப்போ நாங்கள் வாரம் போயிட்டேன்.
ஆ சரி.
சரி வாரமே. ஓ நான் வலிக்கிட்டேன். நான் ஒருக்கா ஆனரவுக்கு போகணும். ஒரு உதவி வந்த உதவி ஒன்று கொடுக்க இருக்குது. அப்போ அதே ஒருக்கா கொண்டே கொடுத்துட்டு இன்றைக்கு ரெண்டு சொல்லுங்க ஐயா. அப்போ ஒரு கை இயலாதுன்னு சொன்னால் என்னென்னு உங்களோட வாழ்க்கை வந்து போய் கொண்டிருக்கு?
இப்படி தான் அம்மா நிற்கிறா.
ஆ
அம்மா தான் இந்த சாமான்கள் எல்லாத்தையும் கொடுத்தா வாங்கி கொடுத்தா கொடுத்தா சமைச்சு சமைச்சு சாப்பாடு தருவாள்.
ஆ
அம்மா தான் விறகு உடைக்கிறது, தண்ணி தூக்குறது அவள், எனக்கு தண்ணி வாக்குறது அவள்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு நான் 6 பிள்ளைகள்.
6 பிள்ளைகள்.
ஆ 6 பிள்ளை எல்லாம் இருக்கிறாங்க.
6 பிள்ளைகளும் அங்கே
சொல்லி வேலையில் அதில் எல்லாம் இதுதான் எல்லாம் மது பார்க்குறதுக்கு இல்லை.
ஆ சொல்லி வேலை இல்லை.
இந்த கேளுங்க,
6 பிள்ளைகள் இருக்கிறாங்க, சொல்லி வேலை இல்லை தம்பி என்ன சொல்லி சொல்கிற.
இந்த கேளுங்க. நான் ஒருத்தன் நாடலை.
அப்போ நான் ஒன்று
இப்போ இந்த 2 வருஷம் 1 வருஷமாக தான் நான் நல்லா இருந்தேன். நான்
ஓ இப்போ இதில் உள்ள அயலில் இந்த அந்த பக்கத்தில் உள்ள ஆக்களும் சொல்லிச்சுன்னா அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் அவருக்கு 6 பிள்ளைகள் இருக்கணுமா. யாராலையும் எந்த ஒரு பிரியோசனமும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை,
அவர் உழைச்சி தான் அவற்றை வாழ்க்கையை வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். ரெண்டு வரைக்குமே அப்படி இருக்கிற உறவுகள் இருக்கிற பிள்ளைகளை பெற்றும் பிரியோசனம் இல்லை என்று. அப்போ என்ன உதவி ஐயா நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
செலவுக்கு கொஞ்சம் காசு தந்தீங்கன்னா நல்லது. மாடு பிடிச்சி கொடுங்க, நான் அதை வச்சு பிடிச்சி கொடுத்து கொஞ்சம் செலவுக்கு காசு தந்தீங்கன்னா மாடு
மாடும் பிடிச்சி கொடுத்து செலவுக்கும் காசு தந்தா.
கணக்காக தேவை. நீங்கள் உங்களால் இயன்றதை செய்யுங்க, இயன்றதை செய்யுங்க.
ஆ
நான் என்ன செய்யட்டும்? நானும் சாப்பிட்றேன்.
இப்போ ஒன்று உண்மையிலேயே கேட்டால் நீங்கள் அதை வச்சு வாழக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ஓ
ஏதோ வந்திருக்கிறான்னு கேட்டு நம்ம ஏதாவது ஒன்றை பெற்றுக்கொண்டு போயிடுவோம் அப்படின்னு அந்த சில பேர் சொல்கிறது நிறுவனம் கொடுக்குறாங்களே ஏதாவது சொன்னால் தந்துடுவாங்க பண்ணி கொண்டு போயிடுவோம் அப்படி
இல்லை, நீங்கள் செய்த உதவியை நீங்கள் எப்போ கேட்குறீங்க அந்த நேரம் நான் மறுமொழியை காட்டுவேன்.
காட்டுவீங்களா?
ஓ கட்டாயம் காட்டுவேன்.
இல்லை, அதைத்தான் நான் கேட்குறேன்.
எல்லாத்துலேயும் கேளு.
என்ன கிடைச்சா நீங்கள் உங்களை டெவலப் பண்ணி கொள்ளலாம், உங்களை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரிக்கு.
ஓரளவு
இப்போ ஒரு உதவி பண்ணினா அந்த உதவியை வச்சுக்கொண்டு தம்பி நான் இவ்வளோ காலம் உழைச்சி வாழ்கிறேன், இதை வச்சு உழைச்சி வாழ்ந்துட்டு போயிடுவேன்னு சொல்கிற அளவுக்கு என்ன இருக்குது?
மாட்டை தான் கேட்குறேன், மாடு தான் கேட்குறேன். மாடு அம்மா நிற்கிறா, அம்மா நிற்கிறா.
மாடு கை இயலாததோட என்ன? ஆ உங்களுக்கு இயலாதண்டா இந்த வயதில் அம்மா மல்லு கட்டுவாவா மாட்டோட?
அது தன்னை ஓடினா.
அது நீங்கள் ஒன்று கேட்கல, அது சாத்தியமானதாக கேட்கணும்.
ஓ ரைட் ரைட்.
சாத்தியமானது. இந்த நேரம் மாடு விற்கிற வருவோம் இந்த
ஆ
என்னது கோழி வளர்ப்பு?
அதுவும் செய்யலாம்.
ஓ, ஐயாக்கும் ஏதாவது ஒரு சிறு சிறு வாழ்வாதார உதவி யாராவது உறவுகள் வந்து வழங்கல வேண்டாம் வழங்கலாம். என்ன கை என்ன நடந்தது? கை
சைக்கிள்லேருந்து விழுந்து விழுந்து கை முறிஞ்சு போச்சு. ஆஸ்பத்திரி கொண்டு போய்
கை முறிஞ்சு போச்சு. அப்படி இதுக்குள்ளே உள்ள ஏராளமான உறவுகள் இருக்கிறோம். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு உதவியை வந்து கேட்கணும். சரி, ஐயா வந்து இதில் கதை கேட்க இதை பதிவு செய்திருக்கிறேன். என்னடா ஒவ்வொருத்தருக்கு என்னென்னு சொல்கிறது, நம்மளாக முடிவெடுத்து உதவி செய்கிறல ஐயா. இப்போ இதை பார்த்து யாராவது உங்களை மனம் இறங்கினா
சோறு கூட அள்ளி கஷ்டம்.
ஓ
கேட்க மாட்டேன் கஷ்டம் ஐயா. பாப்பா கவுங்காவும்
சரி பார்ப்போம்.
சரி,
ஐயாவுக்கு கோழி வளர்ப்பு இல்லாட்டி ஆடு வளர்ப்பும் நான் எல்லா பிரச்சனையை கொண்டு வரும்.
இல்லை அது கட்டி நான் பார்ப்போம், கட்டி பார்க்கலாம்.
ஆ
எனக்கு உதவிக்கு மருமகன் இருக்கார். ஆடெல்லாம் பார்த்தா மருமகன் நிற்கிறார், மகள் நிற்கிறாங்க.
பாருங்க, அவங்க ஒரு தரம் உங்களை பார்க்குறாங்க இல்லைன்னு வந்து உதவி கேட்குறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு உதவின்னு கிடைச்சிட்டா மருமகள் மகன் எல்லாருமே அட்டாகுறாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை.
என்னை பார்த்து என்னை கடைசி வரையும் பார்க்குறது மகள் தான், வேறு யாரும் மகள் தான்.
மகள் பார்க்குது.
ஓ, வேறு யாருமே இல்லை.
அப்போ
மகன்மார் 3 பேர் இருக்காங்க, எல்லாம் இது பார்ப்பானுங்க. வேறு எனக்கு ஒரு உதவி செய்ய ஆள் இந்தா கேளுங்க. இப்போ நான் என்ன
சரி பார்ப்போம். ஐயா ஏதாவது ஒரு உதவி தனக்கு தந்தாலே தாங்கன்னு சொல்லி நிற்கிறார். அதால் வந்து இந்த பதிவை வந்து போட்டிருக்கிறேன். இப்போ தான் தரக்கூடிய மாதிரிக்கு வரையில் நான் வேறு ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக வந்து நான் ஐயா உங்களோட பதிவை இடையில சேர்த்து விட்றேன். அப்படி யாராவது இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு ஐயா அந்த ஐயா கதைச்சு ஐயாவுக்கு உதவி செய்யுங்க. என்ன பேரும் கூட?
ராமகிருஷ்ணன், பெருமாள் ராமகிருஷ்ணன், கல்மடு நகர், சம்புகுளம்.
ராமகிருஷ்ணன். எந்த முகவரியில் இருக்கிறீங்க? கல்மடு நகர் சம்புக்குளத்தில் இருக்கிற ராமகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய ஐயா வந்து கேட்டிருக்கிறேன். அப்படி யாராவது வந்தால் பெற்றுத்தாரேன். சரிதானே? வாரேண்ணா, போயிட்டு சாப்பிடுங்க. சரி வாங்க ஐயா. அம்மா வாரன். அம்மா கேட்ட விஷயந்தான் கொடுக்கல. நான் என்ன கேட்டேன் நீங்க அம்மா?
நாங்கள் அலட்டக்கூடாது. சரி, எனக்கு அவங்க
ஆ, அம்மா கோடீஸ்வரின்னு சொல்லிட்டாங்களா, அதால தான் நான் கொடுக்கல.
அது சரிதான். எல்லாரும் கொடுத்து தனியாக அம்மா சுகமாக இருக்கிறா.
ஓ, அம்மா சுகமாக இருக்கு.
உங்களுக்கும் இவருக்கும் தான் உங்களை தெரியும், அம்மாவே தெரியும் உங்களுக்கு.
எனக்கு முதல்ல எங்களோட அம்மாவை தெரியும்,
அம்மா சொல்கிறவ தான் எங்கள் துண்டு குளத்தில் இருக்குதுன்ட்டு. சரி, வாங்க.
ரெண்டு குளத்தில் இருக்கிறான்னு. அம்மா நல்ல அம்மாவா?
நல்லா
நீங்கள் எது கதைச்சாலும் அங்கே பதிவாயிருமா?
ஐயே
சரி வாரேன் ஐயா.
சரி, போடா. வந்து அடிச்சிக்க தரிசனி இவர் ரெண்டு மரமோட வளர்ச்சிகள் வந்து நின்று அதுக்கு அடித்து கொடுத்தேனுங்க தானே.
எங்க எதுக்குள்ள?
அங்கே உங்களது எது எது வந்து அடிப்பிச்சா
அதுவும் கூட மருமகளா?
மகள் இல்லையாவா?
மகள் முன்னாள் போராளி என்றவர்.
ஓ ஓ
சரி, அப்போ அவைகளுக்கு தான் கேட்டு வந்தீங்களா?
ஓ ஐயா, சந்தோஷம்.
சரி, அப்போ சந்தோஷம் தானே? அப்போ நான் உங்களுக்கு கொடுக்கலன்ற ஒரு கவலையில் இருக்கிறேன்.
இல்லை
இது எங்களோட பில் சமையற்காரர்
பேர் லிஸ்ட்டை ஒரு உண்மையிலேயே அந்த அதுக்காக இங்கே கொடுக்குறோம்ன்றதுக்காக எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரியான ஒழுங்கு செய்ய வேணாம்.
விதவைகளுக்கு மட்டும்
உண்மையிலேயே நாங்கள் ஒரு 5000 ரூபா பொதி கொடுத்தா அது தேவையுடைய குடும்பத்துக்கு வந்து போகணும். ரெண்டு கணவன் முளைச்சி மனைவி முளைச்சி இருக்கிற இனி இல்லைன்ற கஷ்டத்தில் இருக்கிறவங்க போய் அதை ஆனந்தம் அடைஞ்சால் சந்தோஷம்.
இல்லை இல்லை
அப்போ அதில் பிழை நடந்தால் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு 1000 பேர் வருவாங்க, தெரியும் தானே?
ஓ உடனே இப்போ உடனே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க.
இங்கே உங்களை தான்
அப்படியே இருக்கும்.
உடனேயே வருவாங்க.
இந்த
அவங்க அப்படி இப்படி.
உடனே ஃபோன் பண்ணி சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும்.
பிள்ளையாக்கள் எனக்கு யார் தாங்க இருக்குன்னு சொல்லுங்க. ஒட்டு தரும் இல்லை, எல்லாம் வந்துட்டாங்க.
இப்போ இதுக்கு என்ன செய்யறது?
அம்மாவுக்கு ஏதாவது பார்த்து செய்யுங்க கும்பிட்டேன்.
அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் செய்வோம்.
ஆ அதான் அதான் தெரியாது.
இப்போ கொண்டு வந்ததுக்கு வயசு பொண்ணு இன்னும் இல்லாத
எது
கொண்டு நீங்க
வயசு பொண்ணு
இப்போ கொண்டு வந்ததை யார் கொடுக்க போகிறது பிரித்து?
வயசு
யார் அதை பொறுப்படுத்திருக்கிற? நீங்களா? நீங்களா?
ரெண்டு பேரும் தான். நான்
ரெண்டு பேரும் பொறுப்படுத்திருக்கிறீங்க. இந்த இவ ரெண்டு பேரும் தான் அதை பொறுப்படுத்திருக்கிறோம். என்னென்ன சாமான் அதில் வந்து தந்திருக்கிறேன்னு சொல்லி லிஸ்ட் தந்திருக்கிறாங்க.
அதில் எடுத்துக்கொள்ளுங்க என்னென்ன சாமான்.
ஒரு 10 வேட்டி, 10 சரம்,
பொறுங்க வாரம்.
நாளைக்கு சண்டை பிடிக்கக்கூடாது,
10 சோறு.
ஓ, அதை மறக்காமல் கொடுத்துங்க. 10 சரம், 10 சோட்டி, 10 சரம், 10 சோட்டி இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
10 சரம்.
இப்போ 10 சோட்டி, 10 சரம், 10 பெட்ஷீட், 10 டவல். சரியோ? 10 டவல்.
சொன்னாதானே 10 டபுள்.
இதில் தேவையுடைய ஆட்களுக்கு வந்து பார்த்து கொடுங்க. இது வந்து செல்லத்துரை நல்லம்மா அவர்களின் நினைவாக ஏழாலையிலிருந்து வழங்கப்பட்டது.
வருது.
செல்லத்துரை நல்லம்மான்ற நினைவாக ஏழாலையிலிருந்து வழங்கப்பட்ட அந்த உறவுகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்து நிறைய உறவுகள் வந்து அதுக்குள்ளே வந்து சாப்பிட்டு கொண்டு அவையில் இருக்கிறதால இப்போ நான் இதை பிரித்து கொடுக்க போனேன்னு சொன்னால் இங்கே வந்து பிரச்சனை வரும்.
பிரச்சனை தான்.
அப்போ நீங்கள் இதுக்குள்ளேயே இப்போ இதுக்குள்ளே இருக்கிற ஆக்கள் இருக்கணும் தானே,
நீங்க தப்பி ஓடுங்க மாற்றம். ஓ
ஓ ஓ
இந்த ஆக்களுக்குள்ளேயே வச்சு இதை கொடுத்துருங்க.
இதுக்குள்ள
அப்புறம் நீங்கள் தனிப்பட்ட ரீதியில் கொடுத்தாலும்
இல்ல இல்ல இன்றைக்கே கொடுத்து
இல்லை இல்லை இல்லை
கொடுக்கலன்றுவாங்க.
முடிச்சோம்.
கொடுக்கல,
அப்போ இது உண்மை.
இப்ப சாப்பிட்டு போகுதான்
இப்போ எனக்கும் அதால் ஒரு பிரச்சனை வரும். இங்கே எல்லா மக்களும் பார்க்குற மாதிரியே அதை கொடுத்து முடிச்சுட்டு சொல்லுங்கள்.
கொடுத்துருங்க.
அதை ஒரு நான் நம்ம இப்போ வாழையால் அடிபட்டு கொண்டிருப்பினோம் அந்த காட்சியெல்லாம் நான் பதிவு செய்து போட விரும்பலை.
ஆ
திரும்ப இல்ல
அதால் வந்து நீங்களே மனச்சாட்சியாக இவ்வளோ பேருக்குள்ளேயும் பார்த்து கொடுத்துட்டு முடிச்சுட்டு போயிருங்க. தனிப்பட்ட ரீதியாக பிரித்து
சரி, இல்லை
இல்ல இல்ல இல்ல.
எதுவும் செய்ய வேணாம்.
பேந்து வர உதவிகளையும் இப்படி இப்போ கொடுத்த ஆக்களை விட்டு மற்ற இதுகளுக்கு.
பிறகு பார்த்து நாங்கள் கொடுப்போம். அதுக்கு அவைகளுக்கு சொல்லியே விடுங்க. என்ன இப்போ நீங்களே எல்லாரும் கதைச்சு பேசி இவை இவ்வளோ பேரும் கஷ்டப்பட்டாக்கள் இவைகளுக்கு இதை கொடுப்போம்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்து கொடுத்துட்டு இது செய்யுங்க.
ஓ ஓ
வாரம் சந்தோஷம்.
சரி சரி சரி,
ஆ சரி.
சரியா? ஓகே, பாய் பாய்.
சந்தோஷம், நன்றி.
எனக்கு பொடி கொஞ்சம்.